அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராம்பட்டினம் மேற்கு நகர தி.மு.க கழக பொது உறுப்பினர்கள் கூட்டம் கடந்த 3 செப்டம்பர் 2024 அன்று மாலை 7 மணிக்கு ஆயிஷா மகளிர் அரங்கத்தில் மிகவும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அப்பொழுது எம்எல்ஏ அண்ணாதுரை அவர்கள் பொதுமக்களிடம் கருத்து கணிப்புகள் கேட்டார்கள், கருத்துகள் கேட்டார்கள். அப்பொழுது மிக சிறப்பாக கேட்ட கேள்விகள், வைக்கப்பட்ட கோரிக்கைகள் இந்த காணொலியில் இடம்பெற்றிருக்கின்றன. இறுதி வரை பாருங்கள். மிக அற்புதமான ஒரு காணொளி இது. அதில் தமீம் இப்னு ஷாகுல் ஹமீத் அவர்கள் ஏறக்குறைய 4 ஏக்கர் நிலங்களை மக்களிடம் நிதி பெற்று அதை வாங்கி விளையாட்டுத்துறைக்கு அளித்திருக்கின்றார். மேற்கொண்டும் இன்னும் அது போதவில்லை என்று மேற்கொண்டும் 4 ஏக்கர் வாங்குவதற்கு முயற்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார். இதற்காக அரசாங்கம் தரப்பில் பெரிய உதவியை எதிர்பார்க்கின்றது அந்த நிர்வாகம். ஏனென்றால் விளையாட்டுத்துறை என்று ஒரு துறை அரசாங்கத்தில் இருக்கின்றது. குறிப்பாக தி.மு.க அரசாங்கம் இதில் கவனத்தில் கொண்டு உதவி செய்தால் மிகவும் சிறப்பாகவும் அதிரை மக்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும், உதவியாக இருக்கும். இளைஞர்களுக்கு போதை வஸ்துக்களிலும் இதுகளிலும் அடிபடாமல் அவர்களில் ஈடுபடாமல் இந்த விளையாட்டுத்துறை விளையாட்டுக்கள் அவர்களை பாதுகாக்கின்றது என்பது ரொம்ப முக்கியம் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனபடியால் அவசியம் இதில் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் இதில் கவனத்தை செலுத்தி இதற்கு உதவி செய்யுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. அடுத்தபடியாக ஒரு நீர்நிலை பற்றி சலீம் இப்னு அப்துல் வஹாப் மிகவும் சிறப்பாக கோரிக்கை வைத்திருந்தார். அதற்கு அடுத்தபடியாக அவருடைய சகோதரர் ஹசன் இப்னு அப்துல் வஹாப் அவருடைய தி.மு.க அதிராம்பட்டினத்தில் தி.மு.க உறுப்பினர்கள் நடந்து கொள்ளும் விதம் பற்றி மிகவும் மிகவும் ஆதங்கப்பட்டு ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கின்றார். எல்லாமே மிகவும் சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. அனைவரும் இறுதி வரை பாருங்கள். இதுவரை என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் குறிப்பாக நீங்கள் வைத்திருக்கும் குரூப்புகளுக்கும் இதை அனுப்பி உதவி செய்யுங்கள். சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
பரம்பரை முதல்வர் கூட அந்த மனு கொடுத்துட்டு இல்லை, எனக்கு ரிப்ளை இல்லை. நீங்க அதில் கவனம் செலுத்தி அடுத்தது இப்ப எனக்கு அந்த தான் என் மனசுல நிக்குது. நன்றி.
வேறு யாரும் கருத்து சொல்றாங்க, வரிசையா சொல்லுங்க.
21, 22 சட்டமன்றத்துக்கு
அதிராம்பட்டினத்துல பத்தொன்பது தொகுதியிலையும் சரி போய்கிட்டே இருக்கு, டெவலப் ஆகிக்கிட்டே இருக்குது. பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஃபயர் இன்ஜின்ங்கிறது ஒண்ணு, ஃபயர் சர்வீஸ் ஒண்ணு இருக்குல்ல, அது அதிராம்பட்டினத்துக்கு இல்லை. அது தனிப்பட்ட முறையில அதிராம்பட்டினத்துக்கு பிரிச்சு ஒண்ணு கொடுத்தாங்க, ரொம்ப சௌகரியமா இருக்கும். காரணம் வந்து ஃபயர் சர்வீஸ் சொல்ல வரேன். காரணம் வந்து இங்க 2 காலேஜ் இருக்கு, ஒரு 2 ஸ்கூல் இருக்கு, 7 ஸ்கூல் இருக்கு, காலேஜ் இருக்கு, பெண்கள் மதரசா இருக்கு, அரபி மதரசா இருக்கு. இதுல நிறைய மக்கள் வந்து மாணவர்கள் இருக்காங்க. ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு பிறகு முயற்சி பண்றதுக்கு முன்னாடி நல்லது, நடந்த பிறகு முயற்சி பண்ணாம நடக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும்.
21, 22 சட்டமன்றத்துக்கு எங்களுக்கு வந்து தீயணைப்பு துறையின் சார்பில் ஒரு கிளை நிலையம் எங்களுக்கு அதிராம்பட்டினம் பேரூராட்சி தான், நம்ம பேரூராட்சி தான் வேணும்னு கேட்டா தலைவர் துறை, அது மாண்புமிகு முதல்வருடைய துறை. அது வந்து பக்கத்துல பட்டுக்கோட்டையில இருக்கு, புதுப்பேட்டையில இருக்குன்னு சொல்லி அன்னைய சூழ்நிலைக்கு பதிலே வந்திருக்கு, ரெக்கார்ட் ஆயிடுச்சு சட்டமன்றத்திலையும். கேட்காம நான் இல்லை. ஆனா அன்னைக்கு இருந்தது பேரூராட்சி. உங்க கருத்தை முற்றிலும் ஏற்றுக்கிறேன். நான் இன்னும் கூட கூடுதலா சொல்லியிருந்தேன். தலைவர் தெருங்கிறது மீனவர் கிராமம், அங்க வந்து வீட்டு கொட்டகை செட்டு வீடுகள் அதிகமா இருக்கு. அதையும் சேர்த்து தான் நான் சொன்னேன். இருந்தா கூட அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில அரசு சார்பில் நிதி ஆதாரத்தை கருத்தில் கொண்டு தற்போது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப நகராட்சியை நம்ம மாறிட்டோம். இப்ப அதனுடைய தேவை நீங்க சொல்லுகிற கருத்துக்களை நான் அந்த கருத்தை ஏற்றுக்கிறேன். தொடர்ந்து முதல்வர்கிட்ட வலியுறுத்தி எப்படி எஞ்சி இருக்கிற அந்த 1.25 ஆண்டுகள்ல ஒரு தீயணைப்பு நிலைய அதிராம்பட்டினத்துக்கு வரதை நானும் நம்முடைய பேரவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து பணியாற்றுவோம்.
ஒரு முக்கியமான விஷயம், அதிராம்பட்டினத்துல வண்டிப்பேட்டையில இருந்து சிட்டாவில இருந்து பஸ் ஸ்டாண்ட் வரைக்குமே சாலை விபத்து அதிகமா நடந்துகிட்டு இருக்குது. இதுக்கு வந்து முக்கியமா நமக்கு வந்து ஸ்பீட் பிரேக் வேணும். அது வந்து எப்படின்னா, அந்த ரெண்டாம் நம்பர் ஸ்கூல்ல உள்ள டீச்சர்கிட்ட என் பையன் அங்கதான் படிச்சான். அங்க போய் கேட்கும் போது வந்து ஸ்பீட் பிரேக் போட்டு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ண வேணாம்னு. நாங்க நிறைய ட்ரிப்பு சொல்லிட்டோம் சார், பேரிகார்டு தான் வச்சு இறங்குறாங்க, பேரிகார்டை டேர்ன் பண்ணி வேகமா போறாங்க பசங்களே பைக்கிலே. அப்ப கண்டிப்பா 2 ஸ்பீட் பிரேக் அந்த இடத்துக்கு வேணும். அதே மாதிரி வண்டி போயிட்டு கண்டிப்பா ஒரு ஸ்பீட் பிரேக் இருக்கணும். பேரிகார்டுங்கிறது வந்து பேரிகார்டு நவுத்தி விட்டு நவுத்தி விட்டு போறாங்க, தண்ணி அடிச்சுட்டு இப்படி போறாங்களே, பேரிகார்டை போய் தள்ளி விட்டுறது, இப்படி நிறைய இது நடக்குது. கண்டிப்பா உங்களுடைய இதனால ஸ்பீட் பிரேக் கண்டிப்பா வேணும்.
அதிராம்பட்டினத்துல வந்து நீர்வளம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. நீர்வளத்தை மேம்படுத்துறதுக்கு உங்களோட சார்பாக ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணணும். அதிராம்பட்டினம் ஃபுல்லா வந்து நீர்வளம் வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. அதனால அதுக்குள்ள முயற்சி பண்ணணும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்கும்போது. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, நமக்கு வந்து அண்ணாதுரை அப்படிங்கிற பேரையும் முரசொலிங்கிற பேரையும் தவிர்த்து திமுகவே இல்லை. நம்ம ரொம்ப கொடுத்து வச்சோம் அந்த விஷயத்துல, சந்தோஷமா இருக்குது. ஏன்னா அண்ணா அந்த அறிஞர் அண்ணா அவர்களால ஆரம்பிக்கப்பட்டது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இளம் ரத்தத்தை பாய்ச்சியது முரசொலி. அது ரொம்ப ரொம்ப நன்றி கடன்பட்டிருக்கிறோம் நமக்கு. ரொம்ப தவறான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த மேற்கு கிழக்குன்னு பிரிக்கப்பட்டு தலைமை நாடு தானே. ஆனா ரொம்ப கவலையா இருக்குது, ஏன் அவங்க இணைந்து செயல்பட மாட்டேங்கிறாங்க, ரொம்ப கவலையா இருக்கு. இதை வந்து நீங்க தயவு செய்து சொல்லி அவங்கள்ட்ட, ஏன்னா எல்லாம் நம்ம தம்பி அவரு நம்ம ஹாஜி பாசமாரிக்கா அவர்களுடைய மாநாடு பேசும்போது இரண்டு சகோதரர்கள் ஒரு வீட்டில் இருக்கிற சந்தோஷம் தான், பலமான தானே, பலம் தானே, அது பலம் குன்று வந்தவர். அப்ப அது ஒரு ஒரு குழந்தை வந்து முடமா இருக்கிறது கவலையா இருக்கு. அதனால அவங்களுக்கு எப்படியா சொல்லி அவங்க பிசியோதெரபி பண்ணி அவங்களுக்கு நம்ம தூக்கி விடணும், சரியா? அடுத்தது வந்து இந்த அர்த்தாங்கிற நிலம் ஏற்கனவே வந்து நம்ம அந்த அவங்க இது பண்ணி எடுத்துட்டாங்கப்பா, நமக்கு இதாயிடுச்சு. அதுல ரூரல் டெவலப்மெண்ட் அசோசியேஷனோட இது அதுக்கு வந்து கிட்டத்தட்ட நகராட்சி வந்து 18 லட்சம் ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. அந்த காசு யாருடைய பொருளாதாரம்? அது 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 வேஸ்ட்டுங்கிற நம்ம பொருளாதாரம் எவ்வளவு வாழ்வாதாரம் இல்லாத எவ்வளவு குடிசை வாழ்ந்த மக்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க அதை பயன்படுத்தி இருக்கலாமே. அது இமாம் ஷாஃபினுடைய விஷயங்கள். அது வந்து ஒரு இஸ்லாமிய தனவருக்கு சொந்தமானது 100 வருஷத்துக்கு முன்னால. அதை வந்து எடுத்துதான் வந்து ரேடியோ பார்க்கா பண்ணாங்க. அதுக்காக கேஸ் நடந்துச்சு. அதுக்கு ஏதாவது தலைமைக்கு சொல்லி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு வாங்கி தரது நல்லா இருக்கணும். அது என்னோட பெர்சனல் விஷயத்தை வரேன். நான் அதிரை ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் அலையன்ஸினுடைய பிரசிடென்ட் தான். கிட்டத்தட்ட 4 ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்கிறோம். அந்த இட பற்றாக்குறை இருக்குது. அது வந்து கொஞ்சம் என்ன ஒரு இதுன்னா கிரிக்கெட்டுக்காக அதை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்னு இருக்கிறோம். அது சம்பந்தமா பேச வேண்டியது இருக்கு. அதுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, பொருளாதார உதவி தான். மைதானம் அதிரை ஃப்ரெண்ட்ஸ் வெல்ஃபேர் அலையன்ஸினுடைய மைதானம் 4 ஏக்கர் வாங்கிட்டோம். நான் 4 ஏக்கருடைய தேவை இருக்குது. அதுக்கு ஏதாவது உங்களால இருந்தா நிதி உதவி செஞ்சா நல்லா இருக்கும். Thank you. யாரும் பேசணும்னு நினைக்கிறாங்க கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. மைக்கு வந்து பேசினா லேட் ஆயிரும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எனக்கு வந்து ரெண்டு விஷயத்தை நான் வந்து இந்த பதிவிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன். இங்க பேசுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, மழை காலத்திலும் சரி, சாதாரண காலத்திலும் சரி, ஆற்றுல இருந்து திறந்து விடக்கூடிய தண்ணி வந்து வடிகால் வந்து நம்ம பகுதிக்கு வர்றது ரொம்ப குறைவா இருக்குது. அஸ்லாக்கா தலைமையில ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நீர் மேம்பாட்டுத்துறைன்னு சொல்லி போட்டு அந்த குடத்துக்களை நம்ம வந்து தண்ணி வந்து நிறைச்சிருந்தோம். ஆனா இந்த இன்ன வரைக்கும் காவிரியில வந்து உபரி நீரா திறந்து விடக்கூடிய தண்ணீர் வந்து பக்கத்துல மல்லிப்பட்டினம் வரைக்கும் வாய்க்கால் உள்ள தண்ணி வருது. ஆனா நம்ம பகுதிக்கு வந்து எந்த ஒரு வாய்க்காலுமே தண்ணி வர்றதில்லை, ஆற்று தண்ணி. இந்த தண்ணியை வந்து நம்ம கொண்டு வரதுக்கு திமுக இருக்கக்கூடிய நீங்க தான் வந்து சம்பந்தமா ஒரு முயற்சி எடுக்கணும். ஆரம்பத்துல வந்து அந்த தண்ணி கொண்டு வரதுக்கு அஸ்லாக்கா வந்து ரொம்ப பாடுபட்டு இருந்தாங்க. இப்ப அரசியல் சூழ்நிலை, கட்சி சூழ்நிலை, அவங்களோட வேலைகள் அதிகமா இருக்கிறதுனால அந்த விஷயத்துல தலையிட முடியல. இனி மீண்டும் நீங்க வந்து அதை தலையிட்டு அந்த இடத்துக்கு தண்ணி கொண்டு வரணும், எல்லா குளத்துக்கும் தண்ணி மறுபடியும் நம்ம கொண்டு வரணும், எல்லா குளத்தையும் நம்ம வந்து செழிப்பாக்கணும் அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் கோரிக்கை வச்சிருக்கிறேன். ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கும், நம்ம மைதானத்துக்கு சம்பந்தமா பேசணும். இந்த ஊர்ல தான் எந்த ஊர்ல பார்த்தாலும் சரி பொது விளையாட்டு அரங்கம் அப்படின்னு ஒரு விளையாட்டு அரங்கம் இருக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து விளையாடக்கூடாதவங்க எல்லாருமே வந்து விளையாட்டு இல்லாதவங்க எல்லாருமே பார்த்து கஞ்சாக்கும் போதைக்கும் ஒரு அடிக்ஷன் ஆகி எல்லா விஷயத்திலுமே வந்து தன்னை மறந்து அவங்க வந்து கடைசி ஊனமாக தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதிராம்பட்டினம் பொறுத்த வரைக்கும் இந்த காக்கா தமிழ் பேசியிருந்தாங்க, அக்வா சம்பந்தமா பேசியிருந்தாங்க. அல்லாத உதவியோட பெரும் முயற்சிக்கு எல்லாருக்குமே அந்த மைதானம் வாங்கப்பட்டிருக்குது. இடம் பற்றாக்குறை தான். ஆனா இருந்தாலும் அந்த மைதானத்துல வந்து காலை மாலைன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் வந்து உடற்பயிற்சிகளும் விளையாட்டுகளும் கொண்டுட்டு வர்றாங்க. இதனால போதை வஸ்துக்கள் நெருக்க நெருக்க அதிகமா வந்து இந்த பகுதியில வந்து நம்ம வந்து குறைச்சி காணப்படுது. ஆனா இருந்தாலும் நம்ம ஊருக்குன்னு ஒரு பொது மைதானம் தேவை இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான முயற்சிகளையும் இந்த தண்ணி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. நான் அஸ்ஸலாமு அலைக்கும்.
ரோடு போடுறாங்க, ரெண்டு லைன் தான் ரோடு போடுறாங்க. அந்த ரெண்டு லைன் ரோடு போடவே இல்லை.
கழிப்பறை வசதி கவுன்சிலர்கிட்ட சொல்லுங்க. பள்ளிக்கூடம் 2 வகுப்பறை கட்டடம் கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்க வாடகை கட்டடத்துல பிள்ளைங்க படிக்கிறது கொஞ்சம் ரொம்ப லேட்டாக தான் சொன்னாங்க,
ரோடு வந்து ரெண்டு லைன் தான் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு லைனா ஒரு ஆட்டோ கூட போறதுக்கு வசதி இல்லாம இருக்குது.
சேர்மன்ட்ட சொல்லுங்க. முயற்சி கொண்டு வந்து நகராட்சியில் நானே நேரடியாக இருந்தால் நகராட்சி நிர்வாகம் இல்லைன்னா கம்ப்ளீட்டாக நாங்கள் நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் நம்ம சேர்த்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கலாம்.
அது இல்லாம நிறைய பேருக்கு 1000 ரூபாய் பணம்
1000 ரூபாய்க்கு நான் பதில் சொன்னேம்மா. 1000 ரூபாய்க்கு நாங்கள் சொல்றோம்.
நிறைய பேருக்கு ஏறாம
அந்த மாதிரி நான் சம்மந்தப்பட்ட கேள்வி சட்டமன்ற உறுப்பினருக்கு என்னென்ன வேலை இருக்குங்கிறத நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, அதுக்கு பதில் சொன்னா பள்ளிக்கூடம் நான் தர்றேன். ரோடும் கழிப்பறை வசதியும் இந்த நகராட்சியில் இருக்கக்கூடியவங்க செய்ய வேண்டியது அவங்ககிட்ட கேளுங்க.
அது இல்லாம சாலை வந்து சரியா வாய்க்கால் வடிகால் வாய்க்கால் சரியா
வடிகால் வாய்க்கால், பிடபிள்யூ வாய்க்கால் வாய்க்கால் நம்ம அந்த ராஜாபடம் வாய்க்கால்ல அது கிளை வாய்க்காலா வடிகால் சும்மா இந்த வடிகாலா கவுன்சிலர்கிட்ட சொல்லுங்க.
செட்டி தோட்டம்.
அந்த 2-3 கோரிக்கையும் சொல்லுங்க.
பொதுப்பணித்துறைக்கு தெரியப்படுத்தணும். நான் பதிவு பண்றேன். அவங்க செய்யவே இல்லைன்னா செய்யவே அது மாட்டேங்கிறாருன்னு என்கிட்ட எழுதிட்டு வாங்க. அது மாதிரி நகர்மன்ற உறுப்பினரோ நகராட்சி நகர்மன்றமோ கோரிக்கை செய்யவே கேட்கிறாங்க. எழுதிட்டு வாங்க. நான் அமைச்சர்
சகோதரர்களே,
சொன்னாங்க, ஏப்பா நீ ஊடகத்துல இருக்கிறிய கேட்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி. சரி, நம்ம பகுதியை சேர்ந்த ஒரு கவுன்சிலர் தான் இருக்கிறாரு, கண்டிப்பா நல்லது செய்வாரு அப்படின்ற நம்பிக்கையில, நம்ம கழகத்தின் மீதான உண்டான நம்பிக்கையில நம்ம வந்து கடந்து போயிட்டே இருந்தோம். ஒரு கட்டத்துல என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஒரு முதியவர் வந்து தவறி விழுந்துடுறாரு. ஸ்கூலும் அப்போ திறக்கப்படுது. இது சம்பந்தமா நான் வந்து சம்பந்தப்பட்ட நிர்வாகங்கள்கிட்ட சொல்றேன், செவி கொடுத்து கேட்கல. அப்புறமா நாங்க என்ன பண்ணோம், ஒரு 5-6 பேர் போய் நகராட்சியில போய் முறையிடுவோம், அதிகாரிகள்கிட்ட முறையிடுவோம், இனிமேல் நம்மளுடைய கவுன்சிலர் நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுக்காக போறோம். அங்க நாங்க யாரை சந்திக்கணுமோ அவரை சந்திக்க விடாமல் கவுன்சிலருடைய கணவர்கள் வந்து எங்களை தடுக்கிறாங்க. கணவர்கள் வந்து தடுக்கிறாங்க. நாங்க வந்து சந்திக்க போனது எங்களுடைய அதிகாரிகளை, எங்களுடைய வரிப்பணத்துல சம்பளத்தை வாங்கக்கூடிய அதிகாரிகளை சந்தித்து நாங்கள் கோரிக்கை வைக்கிறதுக்காக போறோம். இதை வந்து கவுன்சிலர்களுடைய கணவர்கள் வந்து நீங்களாம் யாரும் வெளியே போங்க அப்படின்ற அளவுக்கு எல்லாம் காணொலியில பார்த்திருப்பீங்க. அது ஒரு சமூக ஊடகங்கள்ல நிறைய வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கிறதுனால சாமானியர்கள் போய் மனு கொடுக்க முடியாத சூழ்நிலையில நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம். கழக அரசு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கோட்பாட்டோட தமிழகம் முழுக்க தளபதியுடைய ஆட்சி சிறப்பாக நடந்து கொண்டிருக்க நேரத்துல அதிராம்பட்டினத்துல மட்டும் கடமையில வந்து மெத்தன போக்கா இருக்கிறாங்க. அதனால வந்து கட்டுப்பாடும் இல்லாம இருக்குது. இதை தலைமையினுடைய கவனத்திற்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் கனிவான முறையில எடுத்து சொல்லி எங்களுக்கான சலுகைகளை, எங்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோட இந்த ஒரு கோரிக்கையை இந்த அரங்கத்துல வைக்கிறேன். அதே சமயத்துல தமிழகத்துல சமீப நாட்களாக டெங்கு என்ற நோய் பரவிக்கிட்டு இருக்கு. அதிராம்பட்டினத்துல கொசு ஒழிப்புக்கென்ற மருந்து இல்லை, அதற்குண்டான மக்கள் தொகைக்கு ஏற்ப அந்த வாகனங்களும் இல்லை. தயவு செய்து உங்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்தோ அல்லது நகர வளர்ச்சி நிதியிலிருந்தோ எங்களுக்கு வந்து இந்த வாகனங்களை வாங்கி கொடுத்து எங்களை கொசுக்கடியிலேருந்து பாருங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதே சமயத்துல நாய் தொல்லைகளும் அதிகமா இருக்குது. வெளியூர்ல இருந்து பிடிச்சிட்டு வந்து இங்க விட்டுட்டு போறாங்க, இங்க இருந்து பிடிச்சிட்டு போய் வெளியூர்ல விடுறோம். அதுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை நீங்க தரணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.
இதை இறுதியாக வைத்துக் கொள்வோம். வந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் சொற்பொழிவு.
ஆமாம், நேரம் இது தொழுகைக்கும் போனேன். அதனால வந்து இதை அதோட முடிச்சுக்குவோம்.
வேற யாரும் கொடுக்கல, மனுவை வந்து கொடுங்க. நம்ம மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ கொடுப்போம்.
மைக்கு கொண்டு போயிட்டு வர்றேன் பாப்பா. அடுத்தபடியாக பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை செயற்குழு உறுப்பினருமான திரு என் அசோக்குமார் அவர்கள். தற்போது மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் அவர்கள் உரை நிகழ்த்துவார்.
கொஞ்சம் இங்கனக்குள்ள கூட்டத்தை தவிர்த்துக்கிறது.
கொஞ்சம் மாட்டிக்கிறேன்.
தஞ்சை தெற்கு மாவட்டம் அதிராம்பட்டினம் மேற்கு நகர கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற பொது உறுப்பினர் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் மரைக்காயர் அவர்களே, நம்மை எல்லாம் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கின்ற நகர கழக பொறுப்பாளர் மரியாதைக்குரிய சகோதரர் அஸ்லாம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளரும் நமது சட்டமன்ற உறுப்பினருமான மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக, ஒன்றிய கழக, நகர கழக, அதிராம்பட்டினம் நகர கழக, கிளைக்கழக செயலாளர்களே, பெருந்திரளாக வருகை தந்திருக்கின்ற அதிராம்பட்டினம் பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை சொல்லி, இன்றைய தினம் அஸ்லாம் அவர்கள் எங்களை எல்லாம் அழைத்து அதிராம்பட்டினத்தில் ஒரு சிறப்பான கூட்டத்தினை ஏற்பாடு செய்து எங்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கின்ற அவருக்கு முதன் முதலில் நான் நன்றியை கூறிக்கொண்டு இந்த கூட்டத்தின் நோக்கத்தை பற்றியே அண்ணன் அவர்கள் பேசவில்லை. அவருடைய ஒட்டுமொத்த உழைப்புமே நகர கழகத்தை சார்ந்ததாகும். அண்ணன் அவர்கள்
தற்போது நாங்கள்.
மிக சிறப்பாக பணியாற்றக்கூடியவர். அந்த வகையில் அவருக்கு நீங்கள் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி, கழகத்தின் முப்பெரும் விழா மற்றும் பவள விழா இந்த செப்டம்பர் மாதத்தில் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. பவள விழா, முப்பெரும் விழா என்பது சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை காக்க தன் வாழ்நாளெல்லாம் அர்ப்பணித்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் செப்டம்பர் 15. அதே போல பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள் செப்டம்பர் 15. தமிழ்நாட்டில் 2 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்த போதும் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று அறிவித்து மக்களுக்கு சுயமரியாதை திருமணத்தை சட்டப்பூர்வமாக ஆக்கி இருநிலை கொள்கைகளை நிலைப்படுத்தி நம்மையெல்லாம் வாழ வைத்தவர் பேரறிஞர் அண்ணா. அவருடைய பிறந்த நாள் செப்டம்பர் 15. அதே போல தமிழ்நாட்டின் வரலாற்றிலேயே பெரும் புரட்சி செய்து இன்றைய தினம் யாரும் எட்ட முடியாத உயரத்தில் இருக்கின்ற திமுகவை தன் தோள் மீது சுமந்த பேரறிஞர் அண்ணா தலைமையேற்று கொண்ட செப்டம்பர் 17. இந்த மாதத்தினை நாம் திராவிட மாதமாக அறிவித்து ஒவ்வொரு தமிழனும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய கடமையை நாம் பெற்றிருக்கின்றோம். இதை நாம் தெரிவிப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் அவருடைய தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இருவருடைய எண்ண ஓட்டங்களையும் மிக சிறப்பாக புரிந்து தமிழகத்தை தன் தோள் மீது சுமந்து யாராலும் அழிக்க முடியாத பல சாதனைகளை செய்திருக்கின்ற கலைஞர் அவர்கள் தொடர்ந்து அவருடைய பிள்ளை தளபதியார் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு திராவிட மாடல் என்ற ஒரு புதிய யுக்தியை அறிவித்து இன்று வரை நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த அரசை வலுப்படுத்துவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி, நீங்கள் எல்லாம் ஒவ்வொரு குறையாக கூறிக்கொண்டிருக்கின்றீர்கள். எனக்கு தெரிந்தவரை அண்ணன் மாவட்ட செயலாளர் ஆகுவதற்கு முன்பே, சட்டமன்ற உறுப்பினர் ஆகுவதற்கு முன்பே நான் அவருடைய ஊருக்கு பக்கத்தில் மதுக்கூர் ஒன்றியத்தில் இருந்தாலும் எப்பொழுதும் அவருடைய வாயில் வருகின்ற வார்த்தை அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினம் என்று அடிக்கடி கூறிக்கொண்டு உங்களையே முழு கவனத்தில் எடுத்துக்கொண்டவர். அந்த வகையில் இன்னைக்கு மாவட்ட செயலாளராக இருக்கிறார், ஒன்றிய செயலாளர், சாரி, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்தும் வகையில் உங்களுடைய ஒற்றுமை இருக்கும் எந்த நேரத்திலும் என்று சொல்லும்போது உங்களுக்கு தேவையானது அத்தனையும் நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு இந்த நகரத்தில் வந்து கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்கள் சார்பாக உறுதியாக கூறி என்னை அழைத்து சிறப்பித்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to Creativity channel, do like, share, comment and click the notification bell so that you will be notified every time we post a new video.